அவன் பொருள் எடுத்து அவனை போட்ட தருணம். விஜய் ஸ்டைலில் பதிலடி கொடுத்த Annamalai, பிரசாந்த் கிஷோரின் சம்பவம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு துவக்க விழா மாமல்லபுரம் அருகே பூஞ்சேரியில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய அக்கட்சித் தலைவர் Vijay, கல்வி நிதி விவகாரத்தில் LKG UKG பிள்ளைகள் போல சண்டையிடுகிறார்கள். இங்கே எவ்வளவு சீரியஸாக ஒரு பிரச்சனை நடந்து கொண்டிருக்கிறது. இவங்க ரெண்டு பேரும் அதாங்க பாசிசமும் பாயாசமும் நம்ம கொள்கை எதிரியும் அரசியல் எதிரியும் பேசி செட்டிங் செய்து கொண்டு சோசியல் மீடியாவில் ஹேஷ்டாக் போட்டு விளையாடி கொண்டிருக்கிறார்கள் என சிறு பிள்ளை போல் விமர்சனம் செய்து பேசியிருந்தார்.
இப்போ புதுசாக ஒரு பிரச்சனை ஒன்று கிளப்பி விட்டுட்டு இருக்கிறாங்க, மும்மொழி கொள்கை. அதாவது இதை இங்கே செயல்படுத்தலைன்னா இந்த கல்விக்கான நிதியை நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை, இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இங்கே எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும், அதான் நம்ம அரசியல் இனிமையும் கொள்கை இனிமையும். ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டு இந்த செட்டிங்லாம் பண்ணி வச்சுக்கிட்டு மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க.
இதனையடுத்து Vijay இன் பேச்சுக்கு பதிலளிக்கும் விதமாக தமிழக பாஜக தலைவர் Annamalai, தமிழக பாஜக மாநில தலைவர் Annamalai செய்தியாளர்களை சந்தித்த போது இதுகுறித்து பேசிய அவர், TVK இரண்டாம் ஆண்டு துவக்க விழாவில் சகோதரர் Vijay மாநில அரசையும் மத்திய அரசையும் குறை கூறி பேசியுள்ளார். எதற்காக LKG பிள்ளைகள் மாதிரி சண்டை போட்டுக் கொள்கிறீர்கள் என்றெல்லாம் பேசியிருக்கிறார். நான் இப்போது அண்ணன் Vijay ஐ பார்த்து ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். உங்கள் குழந்தைகளுக்கு மட்டும் 3 மொழி, நீங்கள் நடத்தும் பள்ளியில் 3 மொழி, ஆனால் TVK தொண்டர்களுக்கு 2 மொழியா? What bro? அதாவது சொன்னதை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்து கொள்கிறீர்களோ அதை போலவே செய்யுங்கள் ப்ரோ. கெட் அவுட் என்னும் கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வைத்து அதில் Vijay கையெழுத்து போடுகிறார், அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் கையெழுத்து போடுகிறார். ஆனால் அண்ணன் பிரசாந்த் கிஷோர் கையெழுத்து போடாமல் சென்று விட்டார். அவர் செய்த செயலிலே கெட் அவுட் என்பதற்கு என்ன மதிப்பு என்பது தெரிந்துவிட்டது.
அதனை Vijay அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய பிரசாந்த் கிஷோர் செய்த நடவடிக்கை நமக்கு காண்பித்துக் கொடுத்துவிட்டது. எனவே இதுபோல இனிமேல் பேச வேண்டாம் என நான் சகோதரர் Vijay யை வலியுறுத்தி தெரிவித்துக் கொள்கிறேன் எனவும் Annamalai Vijay ஸ்டைலில் பேசி பதிலடி கொடுத்தார்.
இன்னைக்கு தமிழக வெற்றிக் கழகம் அவங்களுடைய இரண்டாவது ஆண்டு துவக்கத்துல விழா நடந்திருக்கு. சகோதரர் Vijay அவர்கள் வந்து பேசும் பொழுது மத்திய அரசு மாநில அரசு ரெண்டையும் குறை சொல்லியிருக்கிறாங்க. What bro, why bro, ஏன் ப்ரோ நீங்க உங்களுக்குள்ள எல்கேஜி பசங்க மாதிரி சண்டை போட்டுக்கிறீங்க. நான் அண்ணன் Vijay அவர்களை கேட்கிறேன், practice what you preach bro, why bro telling lies. இது சகோதரர் Vijay அவர்களுக்கு நான் சொல்றேன், உங்க குழந்தைக்கு 3 மொழி, நீங்க நடத்துகின்ற Vijay வித்யாசிரம் பள்ளியில 3 மொழி, ஆனா தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் குழந்தைங்களுக்கு 2 மொழி. What bro, practice what you preach bro. அதாவது சொன்னதை நீங்க என்ன வாழ்க்கையில் நடந்துக்கிறீங்களோ அதே மாதிரி செய்யுங்க ப்ரோ அப்படின்னு Vijay அவர்களுக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக இந்த நேரத்தில் நான் வலியுறுத்துகின்றேன். அதே நேரத்தில் கையெழுத்து இயக்கம் கெட் அவுட், கெட் அவுட்னு ஆரம்பிக்கிறாரு பிரசாந்த் கிஷோர். Vijay அவரை பார்த்து கெட் அவுட்னு அவரே சொல்றாரு. இதோட ஆச்சரியம் இந்தியாலே பார்த்ததில்லை. கெட் அவுட் ஆரம்பிச்சு ஒரு நிமிஷத்துல அருமை அண்ணன் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் பக்கத்துல இருக்கிறாங்க, எல்லாம் கெட் அவுட்னு கையெழுத்து போடுங்க. உன்னை ஆதவ் அர்ஜுன் அவர் கையெழுத்து போடுறாரு, அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் அவர் கையெழுத்து போடுறாரு, உன்னை பிரசாந்த் கிஷோர் அவர் நான் கெட் அவுட்னு சொல்லிட்டு கையெழுத்து போடாம எஸ்கேப் ஆகி போயிட்டார். அதனால இந்த கெட் அவுட் ஆரம்பித்த 30 செகண்ட்லயே இந்த கெட் அவுட்டுக்கான என்ன மரியாதை என்பது Vijay அவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய சகோதரர் பிரசாந்த் கிஷோர் அவருடைய நடவடிக்கை நமக்கு காண்பித்து கொடுத்துருச்சு. அதனால இந்த கெட் அவுட் இதெல்லாம் வந்து ஒரு காரணத்திற்காக இருக்க வேண்டும். எங்கேயும் யாரும் எந்த மொழியும் திணிக்கல. அதனால practice what you preach bro, what bro, நீங்களே ப்ரோன்னு பொய் சொல்லாமா ப்ரோ. அதனால அருமை சகோதரர் Vijay அவர்கள் இதை செய்ய வேண்டாம் என்று அன்போடு வலியுறுத்தி, அதன் பிறகு பத்திரிகை நண்பர்களுக்கு கேள்வி இருக்கும். கேள்வி
தவெக மாநாட்டில் வந்து பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாருன்னா, தவெக வெற்றி பெற்றா நானும் தோனியை போல நான் பிரபலமாவேன் அப்படின்னு பேசியிருக்காரு.
ஹேஷ்டேக் போட்டு
ஏன்னா அவரும் பீகார்ல இருந்து வந்ததுனால, தோனி பீகார், இவரும் பீகார்ல இருந்தனால தோனிக்கு அப்புறம் நான் தான்.
ஆனா தோனி அவர்கள், ஆனா தப்பில்லைண்ணே, பீகார்ல இருந்து ஒருத்தவங்க வர்றாங்க, தமிழ்நாட்டில் அவங்களுக்கு ஒரு பேர் கிடைக்குது, சந்தோஷம் தான். எல்லாம் இந்தியர்கள் தானே, நமக்கு எதாவது தமிழர்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்றோம்ல, நாம் யாரையும் நிராகரிக்கக்கூடிய தமிழர்களே இல்லையே. தமிழ்நாட்டுக்கு நல்லது யார் பண்ணாலும் ஏத்துக்கிறோம். பிரசாந்த் கிஷோர் அண்ணனுக்கு ஒரே ஒரு கேள்வி, ஏனே டிஎம்கே கொண்டு வந்து உட்கார வச்சுங்க, நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறீங்க, நானும் தோனியை போல் புகழ் பெற வேண்டும், நானும் பீகார் ஜார்க்கண்ட்ல இருந்து வந்திருக்கேன்னு சொல்ற பிரசாந்த் கிஷோர் அண்ணன் எதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தை கொண்டு வந்து ஆட்சியில் அமர்த்தீங்க? அதற்காக மக்கள் எப்போதும் உங்களை மன்னிக்க மாட்டாங்க, அது உண்மை. தனிப்பட்ட முறையில உங்களுக்கும் எங்களுக்கும் என்ன பிரச்சனை? தனிப்பட்ட முறையில இன்னொரு மாநிலத்திலிருந்து வர்றீங்க, தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்று எந்த வேலையை நீங்க செஞ்சாலும் இந்தியாவில் யாராக இருந்தாலும் தமிழர்கள் திரும்ப அந்த மரியாதையை கொடுக்கத்தான் போறாங்க. கிளாசிக் உதாரணம் தோனி அவர்கள். மொழி தெரியாம வந்தாங்க, சென்னை சூப்பர் கிங்ஸ் ஆடினாங்க, முழு தமிழ்நாடும் நம்முடைய வீட்டு பிள்ளையாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் ஏற்றுக்கொண்டு நினைக்காதீங்க, நல்லது பண்ணுங்க, எல்லோரும் ஏற்றுக்கொள்ளும்.
கவுன்சிலர்கள்
செய்தியாளர்கள் தாக்குதல்.
அது வன்மையா கண்டிக்கிறேங்கன்னா குமுதம் உடைய நிருபர் அந்த புகைப்படத்தை பார்த்தேன். அதனாலதான் நாம செக்யூரிட்டியே கொடுத்தோங்கண்ணா. இந்த பேரா நீங்க லாஸ்ட் டைம் கேட்டீங்க எதுக்கு சென்ட்ரல் செக்யூரிட்டி கொடுத்தீங்க, அந்த பஞ்சாயத்து வரக்கூடாதுன்னு. அதனால தயவு செய்து சென்ட்ரல் கவர்மெண்ட் செக்யூரிட்டி CRPF பயன்படுத்துங்க. ஹைலி ட்ரெயின்டு, ரொம்ப நாசுக்கா நாகரிகமா நடந்துக்குவாங்க. அவங்கள VVIP பெட்டாலியன்ல இருந்து வர்றாங்க. இந்த CRPF உடைய செக்யூரிட்டி யாரு நம்முடைய சகோதரர்கள் வர்றாங்களோ அவங்க ஸ்பெஷலி ட்ரெயின்டு. ஒரு கிரௌடை ஹேண்டில் பண்ணணும், அதே மரியாதையோடு நடத்தணும், வரக்கூடிய மக்களுக்கு மரியாதை கொடுக்கணும், பத்திரிகை நண்பர்களுக்கும் அந்த மரியாதை சுதந்திரம் கொடுக்கணும் அப்படிங்கிற ட்ரெயின் ஆனவங்க. அதனாலதான் உங்களுக்கு அது கொடுத்துருக்கனால நான் பவுன்சர்ஸ் எல்லாமே நான் தவறா சொல்லல, அவங்களுக்கு தெரியாது, செய்தியாளர்களாலும் கூட சில இடத்துல தெரியாது. அதனால இது வன்மையா கண்டிக்க வேண்டிய விஷயம். அதனால தயவு செஞ்சு கவனம் கொடுங்க. ஏன்னா நீங்க பத்திரிகை பத்திரிகைங்கிறீங்க, பத்திரிகை வரணுங்கிறீங்க, முதலா வரணுங்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சியும் முதல் நிகழ்ச்சி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி தான் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் கட்சி அலுவலகத்தையே நம்ம திறந்து வைக்கிறோம். அந்த அளவுக்கு பத்திரிகையாளர் மீது நம் நம்பிக்கை கொடுக்கும் பொழுது, மரியாதை கொடுக்கும் பொழுது நம்முடைய நடத்தையும் அப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொள்கிறேன்.
2026ல திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம்னு சொல்லி உள்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாரு. பலமான கூட்டணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல? ஏதாவது கூட்டணியோட பேசிட்டு இருக்கீங்க?
<laughs> அண்ணா, இன்னைக்கு அமைச்சர் அவர்கள் சிவராத்திரி, மகா சிவராத்திரி ஈஷாக்கு போறாங்க. எங்களுக்கும் இந்த அற்புதமான நாளில 3 கட்டிடத்தையும் திறந்து வைக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தோம். திறந்து வைக்கிறேன்னு சொல்லி இன்னைக்கு 3 கட்டிடத்தையும் திறந்து வச்சிருக்கிறாங்க. அமித்ஷாஜி அவர்கள் மிக தெளிவா சொன்னாங்க, எதற்காக திமுக வெளியே போகணும்? வெரி கிளியர், ஆன்டி நேஷனலா இருக்கிறாங்க, ஆன்டி பீப்புளா இருக்கிறாங்க, மக்களுக்கு எதிராக இருக்கிறாங்க, பாரத நாட்டுக்கு எதிராக இருக்கிறாங்க, அவங்களுடைய நடவடிக்கைகள். அதனால் நிச்சயமாக 2026 பொறுத்தவரை எல்லோரும் யாரெல்லாம் நினைக்கிறாங்க, தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிற வார்த்தையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க, NDA பவருக்கு வரணும்னு சொல்லியிருக்கிறாங்க, ஆந்திரா உதாரணம் கொடுத்தாங்க, பல இடத்தை கொடுத்தாங்க. அதனால நிச்சயமாக நம்பிக்கை இருக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருமித்த கருத்துல. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கு. இன்னைக்கு காலையில கூட நீங்க பாருங்க, அண்ணன் GK மணி அவருடைய இல்ல திருமண விழா நடந்து கொண்டிருக்கிறது. அமித்ஷாஜி அவங்களால போக முடியல, நேற்று லேட்டா தான் வந்தாங்க. என்னை அனுப்பியிருந்தார், நீ போயிட்டு வாப்பான்னு. காலையில சேலம் போய் அவருடைய முகூர்த்தத்துல கலந்து கொண்டு வந்து தொலைபேசி மூலமாக அமித்ஷா அவர்கள் GK மணி ஐயாவுக்கு தொடர்பு கொண்டு வாழ்த்து சொன்னாங்க. அதனால எப்பொழுதுமே பரஸ்பரமான ஒரு நல்ல சூழ்நிலை தான் தேசிய ஜனநாயக கூட்டணி இருக்கிறது. வருகின்ற காலத்துல ஒருமித்த கருத்தோடு யார் வந்தாலும் இணைந்து நாங்கள் பயணிக்க தயார்.
முதல்வர் வேட்பாளரா யாரு இருப்பாங்க?
ADMK TVK கூட்டணி,
ஏன்னா ஒரு மாற்றம் வரும்போது ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து முன்னிலைப்படுத்தி அவங்கள வந்து லீட் பண்ணுவாங்க. 2014ல மோடி அவர் சிஎம் கேண்டிடேட்டா. இப்போ என்டிஏ வந்து ஒருவேளை நீங்க யார் சிஎம் கேண்டிடேட்டா?
நியாயமான கேள்விதான் அண்ணா, நியாயமான கேள்வி என்ன அண்ணா? இல்ல, நியாயமான கேள்விதான் அண்ணன். உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் நான் குறைஞ்சு மதிப்பில்லை. மக்கள் எதிர்பார்ப்பாங்க, யாரை நாங்க நம்புறது, யார் எங்களோட இருப்பாங்கன்னு. நேரமும் காலமும் இருக்கிறது. வரும்பொழுது கண்டிப்பா நீங்க கேட்கிற கேள்விக்கு நாங்க பதில் சொல்லணும். எலெக்ஷன் காலகட்டத்தில் சொல்லணும், எலெக்ஷனுக்கு முன்னாடி சொல்லணும். அதே நேரத்துல பாரதிய ஜனதா கட்சி டெல்லி எல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்க, பல இடத்துல கட்சி பிரதமர் அவர்களை முன்னிறுத்தி பிரதமருடைய ஆட்சியை கொண்டு வருவதற்காகத்தான் கட்சி பல இடத்துல போராடி கொண்டிருக்கின்றோம். அதுவும் பிஜேபியினுடைய மாடல். சரியான நேரத்துல தலைவர்கள் பேசுவாங்க.
ADMK TVK கூட்டணி பேச்சு அடிபடுது. இதுல பிஜேபி
ஆனா இன்னொரு கட்சி அவங்க கூட்டணி அவங்க எப்படி பயணம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் சொன்னா அது தப்பா போயிருங்கன்னா, அந்தந்த கட்சியினுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு அவங்க முடிவு செய்யணும்.
தமிழகத்தில் முக்கியமான கட்சி கூட கூட்டணி
ஆனா இன்னைக்கு என்டிஏ இருக்கு, வலிமையா இருக்கு, ஸ்ட்ராங்கா இருக்கு, வளர்ந்துகிட்டு இருக்கு, எல்லாரும் பாசத்தோடு ஒன்றா இருக்கும். வருகின்ற காலத்துல ஒருமித்த கருத்தோடு நீங்க பாப்பீங்க என்டிஏ என்கின்ற வார்த்தை.
அதிமுகவோட ஒன்றிணைந்து
ஆனா அது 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 சொல்றதுக்கான நேரமும் காலமும் இன்னும் நிறைய இருக்குண்ணா. எலெக்ஷனுக்கு ஏதோ ஒரு காலம் இருக்கு. அதனால திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. என்டிஏ பவருக்கு வரணும் தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. அதைத்தான் நம்ம எல்லோரும் சொல்லுகின்றோம். பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு என்டிஏ நம்ம பார்ட்னர் ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. அதனால் வருகின்ற காலத்துல பாப்பீங்க.
வாய்ப்பு இருக்குமா ஒருவேளை ஏடிஎம்கேவோட இணையத்துக்கு?
இல்ல அது
ஆனா டைம் இருக்கு, நேரம் இருக்கு, காலம் இருக்கு, ஒருமித்த கருத்தோடு இருக்கணும்.
இல்ல சோ மச் because minister வந்து ரிப்பீட்டடா என்டிஏன்னு தான் சொன்னாரு. He didn't get into BJP.
NDA தான் சொன்னார் Madam. நானும் என்னோட பேச்சுல என்டிஏன்னு தானே மேடம் சொன்னேன். ஏன்னா 2024 நம்ம என்டிஏன்னு தானே சொன்னோம். ஏன்னா 2024 என்டிஏ இருந்துச்சு இல்லைங்க. 2024 லோக்சபா என்டிஏ இருந்துச்சு. 2026 என்டிஏ இருக்க போகுது. இப்போ நீங்க கேட்கிற கேள்வி என்டிஏல யார் இருப்பாங்க, அதான் உங்களுடைய கேள்வி. என்டிஏல யார் இருப்பாங்க? நேரம் காலம் வரும்பொழுது நாம் பேசுவோம்.
டிவிக்குல பிரசாந்த் கிஷோர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னால நான் பிஜேபிக்கு வர தேர்தலில் பின்னடைவு ஏற்படும்.
அண்ணே, நான் யாரை பத்தியும் நான் தவறா தப்பா சொல்ற ஆள் இல்லைங்கன்னா, எல்லோரும் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டுக்குன்னு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு, பவர் இருக்கு. அது பிரசாந்த் கிஷோர் அவர்களாக இருக்கட்டும், தமிழகத்துல சுனில் கனுகுலுன்னு ஒருத்தர் இருக்கார் அவராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே நான் எப்பவுமே வெளியிருந்து பார்க்கக்கூடிய ஆளுமைகள். நிறைய அவங்களுக்கு அரசியல் தெரியும். நான் சும்மா போற போக்கில் அப்படியே தேரை வாரி அரைக்க விரும்பல, தெரியும். அதே நேரத்துல எந்த அளவுக்கு தெரியும் அது எனக்கு தெரியாது. ஏன்னா நாம களத்துல இருக்கோம், கூட இருக்கோம், கீழே இருக்கோம், சுத்திக்கிட்டு இருக்கோம். நமக்கு எந்த அளவுக்கு தெரியும், அவர்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும். ஒரு டீம் போட்டு வேலை பார்க்குறீங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பசங்களையும் ரெக்ரூட் பண்ணி தமிழ்நாட்டில் வேலை பாருன்னு டீம் வச்சிருக்காங்க. ஸோ அந்த பசங்களுக்கு எந்த அளவுக்கு தெரியும் எனக்கு தெரியாது. அதனால யாரையும் நான் குறைச்சி மதிப்பிடல. அதே நேரத்தில் களத்தில் இருக்கக்கூடிய ஒரு தண்டனையும் தொண்டனையும் தலைவனையும் குறைச்சி மதிப்பிடாதீங்கிறத நான் ஸ்ட்ராட்டஜிஸ்ட சொல்றேன். ஏன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அரசியல் களத்துல இறங்கும் பொழுதுதான் அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். பீகார் கடுமையான அரசியல் களம், எளிதான ஒரு களம் இல்லை, ஜாதி அரசியல் நிறைந்திருக்கக்கூடிய களம். பிரசாந்த் கிஷோர் அவர்கள் அங்க போயிருக்கிறாங்க, நின்னாங்க. நான் யாரையும் குறைச்செல்லாம் மதிப்பில்லை. வருகின்ற காலத்துல பிரசாந்த் கிஷோர் அவர்கள் வளர்வார்களா, ஜனசுராஜ் வளருமான்னு தொடர்ந்து பார்க்கணும். ஆனா இந்த முறை நடக்கக்கூடிய பீகார் தேர்தலையும் என்டிஏ தான் ஜெயிக்க போகுது. எழுதி வச்சுக்கங்க, எழுதி வச்சுக்கங்க. NDA will win. BJP கடந்த முறை போல பெரிய அளவுல பிஜேபி அங்க எம்எல்ஏக்களை பெற போறோம். இன்னைக்கு நான் சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு முன்னாடி நடக்கத்தான் போகுது. களத்துல பிரசாந்த் கிஷோர் அவருடைய ஜனசுவராஜ் இருக்கத்தான் போகுது. தமிழ்நாடு எலெக்ஷனுக்கு முன்னாடியே நீங்க பார்க்கத்தான் போறீங்க. பிரசாந்த் கிஷோருடைய கட்சி இருக்கும், பிஜேபி இருக்கும், யார் அதிகமா ஜெயிப்பாங்கன்னு பாருங்க. அதனால் லாங் ஸ்டாண்டிங்கா Politics ல நிக்கணும். 10 ஆண்டுகள் 20 ஆண்டுகள் கழிச்சு சில பேர்த்துக்கு வாய்ப்பு வரும். அதனால எல்லோருக்கும் நான் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வந்தனால கேம் மாறும். கோச் முக்கியமா, கேப்டன் முக்கியமா, பிளேயர் முக்கியமான? எப்பொழுதுமே player first, captain second, coach third, spectator fourth.
அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்றது ஒரு பொதுவான கருத்து. அதை இன்னைக்கு முதல் முறையா நடிகர் Vijay பேசியிருக்கிறார். அந்த கருத்து.
ஆனா நிரந்தர எதிரியும் நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட, ஒரு கட்சி கொள்கை அடிப்படையில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரி இருக்கிறாங்க, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி சொல்லும் பொழுது நாங்களும் காங்கிரசும் இன்னைக்கு எதிரியா இருக்கோம், நாளைக்கு நண்பாக முடியுமா? வாய்ப்பே இல்லை. ஏன்னா நம்முடைய சித்தாந்தங்கள் வேறு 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 வேறு, மக்கள் பார்த்து ஓட்டு போடுறாங்க. அதே போல நாங்களும் பல கட்சிகளும் ஒன்றாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது. சில இடத்துல காம்ப்ரமைஸ் பண்ணி ஒரு நாட்டினுடைய நலனுக்காக அது நடந்திருக்கு. 99 2004 NDA ஆட்சி, அடல் பிகாரி வாஜ்பேயினுடைய ஆட்சி நடந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. அதனால் நிரந்தர எதிரி நிரந்தர நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லா இடத்திலும் பொருந்தாது என்பது என்னுடைய கருத்து.
சார், இப்ப கோவை மக்களவை தொகுதி தேர்தலில் நீங்க போட்டியிடும் போது பல்வேறு வாக்குறுதிகள் அளிச்சீங்க தொழில்துறையினருக்கு. அதுல சில கோரிக்கைகள் வந்து இந்த காட்டன் இம்போர்ட் டியூட்டி குறைக்கிறது அது சம்பந்தமாக நிறைய ரிக்வெஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கு நீங்க மத்திய அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று
கொண்டு போறோம்னா பண்ணிட்டே இருக்கோம். குறிப்பா அதனாலதான் காட்டன் பாலிசியை வந்து இந்த பட்ஜெட்ல நீங்க பார்த்திருக்கணும். ஏன்னா நம்முடைய கோவை தொழில்துறை வந்து நம்ம மேனிஃபெஸ்டோல பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான பாயிண்ட் காட்டன் பாலிசி 2.0 நம்ம பேசணும், மேனிஃபெஸ்டோல பேசணும். அது இந்த முறை கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க பாத்தீங்களான்னு தெரியல பட்ஜெட். ஏன்னா வாஜ்பேயி காலத்துல காட்டன் பாலிசி 1.0 இருந்துச்சு. இன்னைக்கு பிரச்சனை என்னன்னா காட்டனை பொறுத்த வரைக்கும் லாங் ஸ்டேபிள் காட்டன் வேணும் கோயம்புத்தூர் நம்முடைய சொந்தங்களுக்கு, குவாலிட்டி காட்டன் வேணும், த்ரெட் ஸ்ட்ராங்கா இருக்கும். இதான் நமக்கு. அது நமக்கு இருக்கக்கூடிய காட்டன்ல இல்லை அப்படிங்கறதுனால நம்ம பல இடத்துல இருந்து காட்டனை இம்போர்ட் பண்றோம். ஆஸ்திரேலியால இருந்து பண்றோம், ஈஜிப்ட்ல இருந்து பண்றோம். அதனால தொழில்துறையினுடைய முக்கியமான கோரிக்கை, நீங்க காட்டன் பாலிசியை திரும்ப லான்ச் பண்ணி இந்தியால குவாலிட்டியான காட்டனை ஊக்குவிக்கணும். ஏன்னா இந்தியால எந்த பகுதி கஷ்டப்படுதோ இல்லையோ, திருப்பூர் கோயம்புத்தூருக்கு தான் லாங் ஸ்டேபிள் காட்டன் வேணும், டிஷர்ட்ல இருந்து குவாலிட்டி. ஏன்னா எக்ஸ்போர்ட்ஸ் எல்லாமே லாங் ஸ்டேபிள் காட்டன். ஸோ சொன்னபடி எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில இந்த பட்ஜெட்ல அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. ஒரு விஷயம். இரண்டாவது, நம்முடைய இம்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பல இடத்துல ரேஷனலைசேஷன், குறிப்பா பங்களாதேஷ்ல இருந்து வரக்கூடிய உள்ளாடைகள், அது திருப்பூராக இருக்கட்டும், கோயம்புத்தூராக இருக்கட்டும், ஈரோடு, இந்த பகுதி உள்ளாடைகள் பார்த்தீங்கன்னா மிக மிக கடுமையாக நம்முடைய director general of foreign trade DGFT கடுமையான நடவடிக்கை, ரவுண்ட் ட்ரிப்பிங். நம்முடைய மெயின் பிரச்சனை பங்களாதேஷ்ல இருந்து வர்றாங்கன்னு சொல்றதை விட வேற நாட்டிலிருந்து பங்களாதேஷுக்குள்ள போய் தமிழ்நாட்டுக்குள்ள பங்களாதேஷா வர்றாங்க அப்படிங்கறத நம்முடைய பிரச்சனை. அது இந்த ஆண்டுக்கு நீங்க பாத்தீங்கன்னா DGFT மிக கடுமையாக பியூஷ் கோயல் அவர்களுடைய அமைச்சரவை கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க. பல பேர் தொழில்துறை நம்மை பாராட்டி இருக்கிறாங்க. இதுவும் நாம தேர்தல் வாக்குறுதியை கொடுத்திருக்கோம், தொடர்ந்து செய்வோம். அதே போல மூன்றாவது நாம் கொடுத்திருப்பது FTA, free trade agreement. ஏன்னா இன்னைக்கு நம்ம காட்டன் இதெல்லாம் பேசுறதை விடங்கன்னா இங்க இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு 5 மடங்கு எக்ஸ்போர்ட்டை வளர்க்கணும். அதுக்கு ஒரே வாய்ப்பு யூகேல இருந்து வரக்கூடிய FTA வேகமா சைன் பண்ணணும். அதற்கு தினமும் பியூஷ் கோயல் அவங்க சொல்லிட்டு இருக்காங்க எங்க இருக்கு எங்க போகுதுன்னு. உறுதியாக மிக வேகமாக FTA யூகேவோடு கையெழுத்திடப்படும் பொழுது இந்தியாவில் அதிகமாக பயன்பெறக்கூடிய பகுதி திருப்பூரும் கோயம்புத்தூருமா இருக்கும். ஏன்னா நேரடியாக அவங்களுடைய எக்ஸ்போர்ட் என்னை பொறுத்தவரை 3லிருந்து 5 மடங்கு, depending on the variety of export, medical textile, normal T-shirts, அதுவும் அதிகமாகும். ஒரு ஒரு கோரிக்கை NIA பத்தி சொன்னோம், நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சி.
அது அமித்ஷாஜி அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை ஏற்று அதற்கான பரிசீலனை இருக்கு. ஏன்னா பவுண்டரியை ஃபிக்சேஷன் பண்ணணும். கொச்சின் ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் சென்னை இருக்கு. என்ஐஏ கோர்ட்டை டிக்ளேர் பண்ணோம். 98ல பாம்பிளாஸ்ட் கோர்ட் ஒன்று இருக்கு, அது சும்மா இருக்கு. அதற்கான எல்லா வேலைகளும் நடந்து கொண்டிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அதற்கான நல்ல ஒரு அறிவிப்பும் மத்திய அரசு விரைவில் கொடுப்பாங்கன்னு நம்புறோம்.
இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து தொழில்துறை.